Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 730 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். பட் வந்து நமக்கு லேண்டு சவுத் ஃபேஸிங்கில் இருக்குது. ஸோ சவுத் ஃபேஸிங்கில் இருக்க லேண்டில் கிளைண்ட் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் தான் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி 1 BHK கொஞ்சம் பெரிய ஹவுஸாக வேணும்னு கேட்டிருந்தாங்க, அட்டாச்சு டாய்லெட்டோட. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நமக்கு மெயின் கேட் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெயின் கேட் இங்கே தான் வந்து ரோட் ஃபேஸிங் இருக்குது. ஸோ அதனால் சவுத் ஃபேஸிங்கில். ஸோ இங்கே வந்து ஒரு சின்ன பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ கார் நிறுத்துகிற மாதிரி பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இங்கே 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏறி திரும்ப மேலே ஏற மாதிரி மாடிக்கு போகிற மாதிரி ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் தான் வந்து இந்த ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது இங்கே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபோயர் மாதிரி இருக்குது. அதுக்கு வந்துட்டு வந்து ஃபுல்லாக வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ பெரிய ஹால் வேணும் அப்படிங்கிறதா கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வந்து ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு ஓப்பனிங் விட்டு இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் ஒன்று ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த இடத்துல வந்து ஒரு வாஷிங் ஏரியா ஒரு சின்ன டோர் மாதிரி வச்சு இங்கே வந்து ஒரு வாஷிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வாஷிங் ஏரியா தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து வாஷிங் ஏரியா வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல வந்து ஒரு டோர் வச்சுருக்கோம். இந்த டோர்லேருந்து ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதான் வந்து மாஸ்டர் பெட்ரூமு. ஸோ ஒரே ஒரு பெட்ரூம் தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பெட்ரூம் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 27 அடி இருக்குது. ஸோ இந்த சைடு டைமென்ஷன் 27 அடி இருக்குது. ஸோ 27க்கு 27 அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பார்க்கிங்கோட ஏரியா. பார்க்கிங் வந்து 9 அடிக்கு 12 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு சின்ன ஃபோயர் விட்டுட்டு இங்கே வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலோட டைமென்ஷன் வந்து 16 அடி 4 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 9 அடி 2 இன்ச்சுக்கு 11 அடி 4 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட் வந்து 9 அடி 2 இன்ச்சுக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது கிச்சனு. கிச்சனோட டைமென்ஷன் வந்து 9 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த வாஷிங் ஏரியா 9 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து கிச்சனுக்கு வந்து இந்த சைடு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து இங்கே வாஷிங் ஏரியாவுக்கு வந்து ஒரு ஹாலுக்கு வந்து ஒரு வாஷிங் ஏரியாவிலேருந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து டாய்லெட்டுக்கு வந்து இந்த சைடு வந்து ஒரு வென்டிலேட்டரும், மாஸ்டர் பெட்ரூமுக்கு சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ஃபோயருக்கு வந்து வர மாதிரி இந்த சைடு வந்து படிக்கடியில் வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 730 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK east facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.